சஷ்டி விரதம் யார் யாரெல்லாம் இருக்கலாம்? சஷ்டி விரத நாட்கள்ல கணவன் மனைவியா இருக்கக்கூடிய நபர்கள் தேக சம்பந்தம் வச்சுக்கலாமா? சஷ்டி இருக்கக்கூடிய நாட்களில் மாதவிலக்கானா என்ன செய்வது? எப்படி தெய்வத்தை வழிபாடு செய்வது அந்த ஆறு நாட்கள்ல? இப்படியெல்லாம் பலருக்கு பலவிதமான சந்தேகங்கள் இருக்கு. குழந்தைகள் சஷ்டி விரதம் இருக்கலாமா? இப்படி பலவிதமான டவுட்ஸ் கிரியேட் ஆகுது. சஷ்டி விரதம் நம்ம பண்றது ரெண்டு டைப்ல பண்றோம். ஒன்று ஆறு நாட்கள் உண்ணாவிரதத்தை அக்டோபர் இருபத்தி இரண்டுலேருந்து அக்டோபர் இருபத்தி ஏழு வரைக்கும் நாம் அனுசரித்து ஆறு நாட்கள் மகா சஷ்டி விரதம். இது ஆண்டுக்கு ஒரு முறை நாம் ஒவ்வொரு முறையும் தீபாவளிக்கு அடுத்து வரக்கூடிய இந்த சஷ்டியை நாம் செலிப்ரேட் பண்ணுறோம். மக்களினுடைய நலனுக்காக இந்த பயிற்சியை மிக சிறப்பாக நாம் செயல்படுத்துகிறோம். ஒவ்வொரு நபருமே மிகப்பெரிய பயனடைகிறாங்க. இது ஒரு வகை. இரண்டாவது வகை என்ன அப்படின்னா, நாற்பத்தி எட்டு நாட்கள் இப்போ சபரிமலைக்கு மாலை போட்டு எப்படி விரதம் இருப்பாங்களோ அதுபோல் சஷ்டி விரதம் நாம் நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டல விரதம் நாம் அனுசரிக்கிறோம். அது இந்த ஆண்டு செப்டம்பர் பத்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இனிமேல் நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் பயிற்சிக்குள்ளே வர முடியாது, ஆறு நாள் பயிற்சிக்கு தான் வர முடியும். நாற்பத்தெட்டு நாள் பயிற்சிக்கு வரணும் அப்படின்னா ஆறு நாள் பயிற்சியில் கலந்து இருக்கணும். இப்போ போன ஆண்டு ஆறு நாள், அதுக்கு முன்னாடி ஆறு நாள் எல்லாம் கலந்துக்கிட்டவங்க சிலர் நாற்பத்தெட்டு நாள் பயிற்சி எடுக்கணும், அந்த இறைத்தன்மையை உணரணும், தமிழ் வந்து நிறைய தெரிஞ்சுக்கணும், தமிழ் இலக்கணங்கள், நிறைய காவியங்கள், காப்பியங்கள், புராணங்கள், வேதங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஒரு கோவில்னா என்ன, மரபு முறைகள்னா என்ன, எங்கேருந்து வழிபாடுகள் வந்துச்சு, ஜாதிங்கிறது எங்கேருந்து வந்துச்சு, மதம்ங்கிறது எங்கேருந்து வந்துச்சு, தெய்வங்கள்ல ஏன் இவ்வளவு பிரிவுகள் உருவானது, அறிவியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன சம்பந்தம், ஜோதிடம் உண்மையா பொய்யா, இப்படிலாம் பல கேள்விகள் இருக்கு. கோவில் எதுக்காக உருவாக்கணும், இதே கோவில்லையே நமக்குள்ளேயே கடவுள் இருக்கும்போது நம்ம ஏன் கோவில் வச்சு வழிபாடு செய்யணும், எதுக்கு தாமரைப்பூ வந்து ரொம்ப முக்கியமாக சொல்கிறாங்க, விளக்கு ஏன் போட சொல்கிறாங்க, எதுக்காக மாவிளக்கு, எதுக்காக நம்ம உண்ணாவிரதங்கிறோம், அப்புறம் அன்னதானங்கிறோம், சாப்பாடும் போட சொல்கிறோம், கோயில் பேரை சொல்லி சாப்பிடாமலும் இருக்கிறோம், உண்ணாவிரதமாக இருக்கோம், மாலை போடுறாங்க, நிறைய தூபம் சாம்பிராணி போடுறாங்க, ஊதுபத்தி கொளுத்துறாங்க, இதெல்லாம் எதுக்கு? ஏன் வாழைப்பழத்தை முக்கிய கனியாக சொல்கிறோம், ஏன் தேங்காய்க்கு செதற்கா தேங்காய் அடிக்கிறோம், ஏன் ஒரு ஆப்பிள் அடித்து உடைக்கக்கூடாதா, வேறு ஃப்ரூட்ஸ் எதுவும் அடித்து அடிக்கக்கூடாதா, தேங்காய் மட்டும்தான் அடிக்கணுமா? அப்போ செதற்காயின்னு தேங்காய் அடிக்க என்ன காரணம், உப்பு எதுக்காக கோவிலில் கொண்டு போய் கொட்டுறோம், இப்படி ஒவ்வொரு கேள்விகள் இருக்குது. எதுக்காக கடா வந்து ஆட்டு ஆடெல்லாம் வெட்டுறோம், இப்படி மக்களுக்கு பலவிதமான கேள்விகள் இந்த கோவில் சம்பந்தப்பட்டு பூஜைகள், சம்பிரதாயங்கள், கலாச்சார மரபுகள், ஒரு நிச்சயதார்த்தத்துக்கு ஏன் இவ்வளோ முறைகள் இருக்குது, திருமணத்துக்கு ஏன் இவ்வளோ முறைகள் இருக்குது, காதணி விழாவுக்கு ஏன் இவ்வளோ முறைகள் இருக்குது, தாய் மாமனுக்கு ஏன் முக்கியத்துவம், சித்தப்பாவோட ரோல் என்ன, அண்ணனோட ரோல் என்ன, தம்பியோட ரோல் என்ன, கம்பராமாயணோட உள்ள பிரதர்ஸ், மகாபாரத கூடிய பிரதர்ஸ், அந்த பிரதர்ஸுக்கான டிஃப்ரென்சியேஷன் என்ன, எதனால் இது இரண்டுமே சொல்லப்பட்டது, நம்ம இனியவை நாற்பது, இன்னா நாற்பது, நான்மணிக்கடிகையெல்லாம் என்ன சொல்லியிருக்கு, திருக்குறளுக்கும் மற்ற நிறைய தமிழ் நூல்கள் இருக்கு, அதுக்கும் அதுக்கும் ரிலேஷன் சம்பந்தம் இருக்கா? சிலப்பதிகாரம் எப்படி நாங்கள் தெரிஞ்சுக்கிறது? குண்டலகேசி பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறது? வளையாபதி நமக்கு சொல்லி புரிய வைக்க வருவது என்ன? பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு ஏன் அதுக்கு பேர் வச்சாங்க? எதுக்கு பத்து பாட்டு எட்டு தொகைன்னு பேர் வச்சு எதுக்காக பிரிச்சாங்க? இவ்வளோ காவிய காப்பியங்கள் இருக்கும்போது எதையும் ஐம்பெரும் காப்பியங்கள்னு அப்படி பிரித்தாங்க? ஒரு நாங்கள் வந்து கந்த சஷ்டியை பாடும் பொழுது கந்த சஷ்டிலே நிறைய வகை இருக்குது, அதெல்லாம் எப்படி உருவானுச்சு? வேற வேற இப்போ திருப்பரங்குன்றத்துக்கு ஒரு மாதிரி இருக்குது, திருத்தணிக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஒவ்வொரு முருகன் பாட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. மருதமலைக்கு போனோம்னா அங்கே இருக்கக்கூடிய முருகன் பாட்டு வேற மாதிரி இருக்குது. ஒரு ஒரு முருகன் பாட்டுக்கும் என்ன வித்தியாசம்? முருகனை வழிபாடு செஞ்சால் எப்படி இளமை வரும்னு சொல்கிறீங்களே, அது எப்படி சாத்தியம்? வாசியோகத்தினுடைய தலைவன் தான் முருகன்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது? வாசியோகம் கற்றுக்க முடியுமா? இப்படி தீவிரமாக முருக பக்தராக மாறி முருகனுக்கு பெயரால் நடக்கக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வுகளிலையும் உருவாகக்கூடிய மனசுல இருக்கக்கூடிய ஆன்மீக சந்தேகங்களை எல்லாம் தீர்த்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஆன்மீக தாகம் இருக்கக்கூடிய நபர்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து நான் சொல்லித்தரக்கூடிய அவர்களுடைய கேள்விகளுக்கு பதிலாக நான் சொல்லித்தரக்கூடிய ஆன்மீக விளக்கங்களை கேட்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருப்பாங்க. இது வந்து செப்டம்பர் பத்தே துவங்கியாச்சு. உங்களுக்கு நாற்பத்தெட்டு நாள் இருக்கணும்னு ஒரு ஆர்வம் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த வருடம் ஆறு நாட்கள் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணுங்க, அதை நிறைவு செய்யுங்க. ஆறு நாள் வந்து உண்ணாவிரதம். உண்ணாவிரதம் இருந்தே ஆகணும்னு ஒன்றும் அவசியமும் இல்லை சிலருக்கு. ஒரு வேளை சைவ உணவு எடுத்து மீதி வேளை உணவு உண்ணாமல் இருங்க. தீவிர நோயாளிகள் யாரும் இருந்தாங்கன்னா அவங்க அப்படிலாம் மாத்திரையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கவங்க ஒரு ஒரு வேளையும் சாப்பிடணும் தானே. அப்போ அவங்க சஷ்டியை அனுசரிக்க நினைச்சாங்கன்னா உணவை கொஞ்சம் குறைச்சி சாப்பிட்டுக்கலாம். ஊட்டச்சத்து வேணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் உணவுகள்லாம் குறைக்கவும் முடியாது, நல்ல திடகாத்திரமான உணவுகளை எடுத்து தான் ஆகணும். அப்போ சஷ்டியில் விரதத்தை அனுசரிக்காமல் ஆன்மீக சொற்பொழிவுகளை ஆன்மீக பேச்சுக்களை கேட்டு மனசுக்கு மட்டும் அவங்க விரத அமைப்புகளை கொடுத்து ஒரு மௌன விரதம் எடுக்கலாம். அல்லது ஆறு நாட்கள் வந்து வேறு வேலைகள் இல்லாமல் வேலையே இல்லாமல் அமைதியாக இருக்க வரலாம். இல்லை வேலையும் பார்த்துக்கிட்டு மௌன விரதமும் இல்லாமல் உண்ணாவிரதமும் இல்லாமல் எல்லாமே செயல்பாட்டுக்கிட்டு மனசை தூய்மைப்படுத்துறதுக்கு இந்த சொற்பொழிவுகளை பயன்படுத்தி மைண்டு கிளென்சிங் பண்ணலாம். நல்ல கருத்துக்களை கேட்டாங்கன்னா மைண்ட் வந்து கிளென்சிங் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு நம்மளை யாராவது பிரிஞ்சு போனாங்கன்னா நமக்கு மனசுல கவலை வரும். ஏன் பிரிஞ்சு போனால் கவலை பண்ணணும்? நம்மளை புரிஞ்சுக்கல, அவங்க பிரிஞ்சு போகிறாங்க, அவ்வளோதான். நம்மளை புரிஞ்சுக்கிட்டா பிரிஞ்சு போக மாட்டாங்க. அவங்க பிரிந்த பிறகு நாம் போய் எவ்வளோ விளக்கம் சொன்னாலும் அது புரிய போகிறது இல்லை அவங்களுக்கு. ஏன்னா நம்ம கூட வாழ்ந்து நம்ம கூட பழகி பார்த்தே புரியாதவங்க சொல்கிற விளக்கத்தில் மட்டும் எப்படி புரிஞ்சுக்குவாங்க? அது ஒன்றும் பண்ணவே முடியாது. நம்ம பிரிஞ்சா பிரியட்டும். பிரிகிறவங்க உங்கள் அன்புக்கு தகுதி இல்லாத நபர். இன்னொரு விஷயம், இப்போ நான் சொல்கிறத கேட்டால் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும் பாருங்க. உங்களை விட்டு ஒருத்தர் பிரிஞ்சு போறாருன்னா உங்கள் மேலே அன்பு இருந்தால் எப்படியும் உங்களை திருத்தி திருத்தி தான் உங்களோட வாழ்றதுக்கு அவர் பார்ப்பார்.
உண்மையான அன்புடையவர்கள் பிரிய மாட்டார்கள். நம்ம ஏதாவது தவறு செஞ்சால் அதை திருத்தி நம்ம கூட அவங்க எப்போ பார்த்தாலும் ஒவ்வொரு தடவையும் காம்ப்ரமைஸ் ஆகி நம்ம கூட வாழ்றது பார்ப்பாங்க. நம்ம மேலே அன்பு இல்லைன்னா எப்படா டைம் கிடைக்கும்னு காத்திருந்து உடனே எஸ்கேப் ஆகி போயிடுவாங்க, பிரிஞ்சு போயிடுவாங்க. இதுக்கு கந்த புராணத்துலேருந்து உதாரணம் சொல்ல முடியும், கம்பராமாயணத்துலேருந்து சொல்ல முடியும். சஷ்டி பாட்டில் இதுக்கு வந்து காக்க காக்க என்று ஆரம்பிக்கக்கூடிய பாடல்கள்லேருந்து உங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்ல முடியும். இப்படி விதவித விதமான விளக்கங்களை உங்களுக்கு சொல்லி மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் இந்த சஷ்டி ஆறு நாள் விரதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். தீவிர முருக பக்தர்கள் இருக்கிறீர்களா? வாங்க. இதுவரைக்கும் முருக பக்தரா இல்லாதவர் இருக்கீங்களா? வாங்க. பலன் எதுவும் வேண்டும், இந்த பயிற்சியின் மூலமாக நான் இதை சாதிக்க வேண்டும். வேலையே இல்லை ஒருத்தருக்கு வேலை கிடைக்கும்னு நினைக்கிறீங்க, ஆறு நாள் பயிற்சிக்கு வாங்க, உங்களுக்கு ஏழு நாள் வேலை கிடைக்கும். நிச்சயம் நடந்தே தீரும். முருகனின் முன்னால் நீங்கள் என்ன கோரிக்கை வைத்து ஆறு நாட்கள் உண்ணா நோன்போ அல்லது சஷ்டி ஆன்மீக பயிற்சியிலோ நான் சொல்லித்தரக்கூடிய சொற்பொழிவிலோ உங்கள் காதுகளையும் நேரத்தையும் கொடுத்து உங்கள் இதய கதவை திறந்து மனக்கதவின் மூலமாக நான் சொல்லித்தரக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி நீங்கள் நிலை நிறுத்தி உங்களுடைய பிரெயின்ல இருக்கக்கூடிய நியூரான் கூட்டங்கள்ல ஒரு அற்புத இன்பம் நடக்கும் பாருங்க. அந்த பேரின்பம் நடந்த பிறகு மிக சிறப்பாக உங்க வாழ்க்கையில எல்லா நல்லதுமே நடக்கும். அதுக்கு தான் ஆறு நாள் வாங்க அப்படின்னு நான் அழைப்பு கொடுக்குறேன் உங்களுக்கு. இப்போ நாற்பத்தி எட்டு நாள் சஷ்டி விரதம் இருக்கிறவங்க என்னைக்கு துவங்கணும்னு சில பேருக்கு கேள்வி இருந்துச்சுன்னா அதை ஏற்கனவே துவங்கியாச்சு. அடுத்த வருஷத்துக்கு வேணா நான் அப்புறம் ஸோ நீங்கள் ஆறு நாள் பயிற்சி முடித்த பிறகு நான் உங்களுக்கு சொல்லுவேன். அப்புறம் சொன்ன பிறகு நீங்கள் நெக்ஸ்ட் இயர் நாற்பத்தெட்டு நாளைக்கு வரலாம். சில மந்திரங்கள்லாம் சொல்லிக் கொடுப்போம். நிறைய மந்திர பயிற்சிகள்லாம் இருக்குது. ரொம்ப அற்புதமான விரத முறை மந்திர பயிற்சிகள்லாம் இருக்குது. கேட்ட வரங்களை பெறுவதற்கான சில முருகன் மந்திரங்கள் இருக்குது. இந்த சஷ்டி திதி அப்படிங்கிறது மாதந்தோறும் வளர்பிறையிலையும் தேய்பிறையிலையும் ஒவ்வொரு மாதமுமே வரும். அமாவாசையை ஒட்டி பௌர்ணமியை ஒட்டி வரக்கூடியது வளர்பிறை தேய்பிறையில நிச்சயமாக இந்த சஷ்டி திதியில இருக்கக்கூடிய நபர்கள் அந்த ஒவ்வொரு மாதமுமே இருக்கிறவங்க இருக்காங்க. நம்ம வந்து ஒரு மாசத்துல ஆறு நாள்னு சொல்றோம். இப்போ ஐப்பசி மாதம் வந்து ஆறு நாள் அப்படிங்கிறது நம்ம சொல்றோம். ஆனா ஒவ்வொரு மாதமுமே ஆறாவது நாள் ஆறாவது நாள் அந்த தேய்பிறையில வரக்கூடிய சஷ்டியும் வளர்பிறையில வரக்கூடிய சஷ்டிக்கும் விரதம் இருந்து பலன் பெற்றவர்கள் இருக்கிறார்கள். நிச்சயம் உங்களுக்கும் பலன் கிடைக்கும். இதுல அதிகமா வந்து திருமண தடை உள்ளவங்க வந்து இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கிறாங்க. திருமண தடை உள்ளவர்கள், அதுக்கப்புறம் குழந்தை பிறப்பு தள்ளி போகக்கூடியவர்கள், அவங்க தான் அதிகமாக இந்த விரதங்களை வந்து கடைபிடிக்கிறாங்க.
நீங்கள் கடைபிடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன முடிவு பண்ணணும் அப்படின்னா, என்ன நோக்கம் அப்படின்னு முடிவு பண்ணணும். ஒரு நோக்கத்தை மனதிலே முடிவு செய்ய வேண்டும். இந்த நோக்கத்திற்காக நான் உண்ணாவிரதம் இருக்க போகிறேன், இந்த நோக்கத்திற்காகத்தான் நான் இந்த சஷ்டி விரதம் இருக்கிறேன். மிளகு விரதம் இருக்க முடியும். மிளகு மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு மிளகு சாப்பிட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க, இளநீர் மட்டும் சாப்பிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க, ஆறு நாள் இல்லாம ஏழு நாள் கடைபிடிக்கிறவங்களும் இருக்காங்க. அப்போ நீங்க எந்த காரணம் சொல்றீங்களோ அந்த காரணத்துக்கு தகுந்த மாதிரி அப்பதான் நான் விரத முறையை உங்களுக்கு ஒதுக்கீடு செய்ய முடியும். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது இல்லை, உண்ணாவிரதத்துல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. மாலை அணிந்து உண்ணா நோன்பு இருக்கலாம், மாலை அணியாமலும் உண்ணா நோன்பு இருக்கலாம். நீங்க சொல்ற நோக்கத்துக்கு தகுந்த மாதிரி தான் நாம உங்களுக்கு முறைகளை எடுத்து சொல்ல முடியும். முதல் நாளே வீடு பூஜை அறையெல்லாம் சுத்தம் செஞ்சு தயாராக வைக்கணும். விரதம் இருக்கக்கூடிய அந்த நாட்கள்ல தினசரி வந்து முருகன் கோவிலுக்கு போய் வரணும். வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு. முடியவே முடியாதுங்கிறவங்க வீட்டில் முருகன் படம் தான் வச்சுக்கணும், வேற வழி இல்லை. ரொம்ப தூரத்தில் முருகன் கோயில் இருக்கிறவங்களோ அல்லது சில வெளிநாடுகளில் இருப்பீங்க, முருகன் கோயில் வந்து வேற ஸ்டேட்ல இருக்கும், உங்க நீங்கள் ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் டிராவல் பண்ணுற மாதிரி கூட இருக்கும். அப்போ வாரத்துக்கு ஒரு முறை அல்லது ஆறு நாட்கள் மட்டும்தான் நீங்கள் விரதம் இருக்கிறீங்கன்னா ஆறு நாளில் இறுதி நாள் முருகன் கோயிலுக்கு போகிறது, அப்படியெல்லாம் நீங்கள் நோக்கத்தை உருவாக்கிக்க முடியும். நான் உங்களுக்கு சொல்லுவேன் யார் யார் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது. நீங்கள் அந்த நோக்கம் சொல்லணும் எனக்கு. அப்போதான் கோவிலுக்கு போக முடியலை அப்படின்னா, எதுக்காக நான் கோவிலுக்கு போக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் கோவிலுக்கு போய் என்ன நோக்கமோ அந்த வேண்டுதலை சொல்லிட்டு வரணும். நீங்கள் முதல் நாளே போய் சொல்லிட்டு வந்தாலும் சரி, ஆறாம் நாள் போய் சொன்னாலும் சரி, நீங்கள் அந்த வேண்டுதலை போய் சொல்லிட்டு வரதுக்காக தான் கோயிலுக்கு போய் சொல்கிறேன். கோயிலுக்கு போக முடியலன்னா என்ன செய்யறது, வீட்டில் ஒரு பேப்பரில் எழுதி முருகனோட பாதத்தில் வச்சிடணும். ஒரு கோரிக்கை, ஒரு நோக்கம், இதற்காகத்தான் நான் சஷ்டி பயிற்சி கடைபிடிக்கிறேன். கணவன் மனைவி சண்டையா இருக்குங்க, சரியாகணுங்க, அதுக்காக தாங்க இந்த சஷ்டி விரதம். குழந்தைக்கு அடிக்கடி காய்ச்சல் வருதுங்க, பார்க்க முடியல என்னால், கஷ்டமா இருக்கு, அதுக்கு விரதம். அடிக்கடி கீழே விழுந்துடுறாங்க, ஆக்சிடென்ட் ஆகுதுங்க, அது இனிமேல் நடக்கக்கூடாதுங்க, அதுக்காக விரதம். இப்படி ஒரு நோக்கம் இருக்கணும். ஏதாவது சில பாதிப்புகள் இருக்கலாம் மக்களுக்கு, அவங்கவுங்களுக்கு என்ன பாதிப்போ அந்த பாதிப்பு தீரணும்னு சொல்லி, அல்லது ஆசை இருக்கலாம். ஒரு பிரச்சனை தீரணும்னு நீங்கள் வரலாம், அல்லது ஆசை. ஆசைன்னா வீடு கட்டணும்னு ஆசை, வீடு விரிவாக்கம் பண்ணணும்னு ஆசை, வீடு கட்டி வாடகை விடணும்னு சில பேருக்கு ஆசை, கார் வாங்க ஆசை, இருக்கிற காரை மாற்றணும்னு ஆசை. இப்போ சில பேருக்கு வெளிநாடு போகணும்னு நினைப்பாங்க, வீசா கிடைக்காது, இப்போ வீசா கிடைக்கணும்னு அது ஒரு ஆசை. அரசியலுக்கு போகணும்னு சிலருக்கு ஆசை இருக்கும், பதவி வேணும்னு ஆசை இருக்கும், அரசாங்க வேலை கிடைக்கணும்னு ஆசை இருக்கும். இப்படி ஒரு ஆசை இருக்கும்ல, அந்த ஆசையை நீங்கள் கோரிக்கையாக வைக்கணும். நீங்கள் என்ன கோரிக்கையாக வைக்கிறீங்களோ அது நூறு சதவீதம் அப்படியே நடக்கும்.
இது வந்து டெய்லி காலையில் குளிக்கணும், வாய்ப்பு இருந்தால் சாயந்தரமும் குளிக்கணும். முக்கியமாக சஷ்டி பயிற்சி வர்றவங்களுக்கு சொல்கிறேன், இரண்டு வேளை குளிப்பது என்பது மிக மிக சிறந்தது. ஒரு வேளையாவது குளித்து விட வேண்டும். காலையில் எழுந்ததும் குளிக்க வேண்டும். ஏழு மணிக்கு முன்னதாக முருகனை வீட்டில் வழிபாடு செய்ய வேண்டும். ஏழு மணிக்கு முன்னதாக காலை மாலை இரண்டு வேளையும் நெய் தீபம் வீட்டில் ஏற்ற வேண்டும். நெய்வேத்தியமாக பால் வைக்கலாம், பழம் வைக்கலாம், கற்கண்டு வைக்கலாம். எளிமையாக உங்களுக்கு என்ன முடியுமோ அதை வைத்து வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் வழிபாடு செய்வதற்கு நீங்க வந்து தயாராகணும். ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை சிலரை நான் நூத்தி எட்டு முறை சொல்ல சொல்லுவேன். சிலருக்கு சஷ்டி கவசம் முழுவதும் கேட்க சொல்லுவேன். சிலருக்கு சஷ்டி கவசம் முழுவதும் பார்த்து படிக்க சொல்லுவேன். சில பேர் சஷ்டி கவசத்தை முழுவதும் மனப்பாடம் செஞ்சு வார்த்தைகள், அந்த ஒலி அளவு, டெசிபல் லெவல், அந்த லெவல் வந்து சரியா நீங்க உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான விஷயங்களை நான் சொல்லுவேன். அது நீங்க நோக்கம் சொல்லும் போதுதான் நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். உங்களுடைய வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரி திருப்புகழ் சில பேருக்கு குறிச்சு கொடுப்பேன், சில பேருக்கு சஷ்டி கவசம் குறிச்சு கொடுப்பேன், சிலருக்கு வேல்மாறல் நான் வந்து குறிச்சு கொடுப்பேன். எது கேட்கணும் அல்லது எது படிக்கணும்னு சொல்லணும் அதை செய்யணும். தினசரி தலைக்கு சில பேர் குளிக்க முடியலன்னு சொல்லுவீங்க. அதாவது சில டிசீஸ் இருக்கும் சில பேருக்கு, இப்போ தீவிர சைனஸோ இல்லை தீவிர ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கும், டெய்லி தலைக்கு குளிக்க முடியாது அப்படிம்பீங்க. அப்போ செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மட்டும் தலைக்கு குளிச்சா போதுமானது. இது சிலருக்கு, எல்லாருக்கும் இல்லை, உடம்பு ரொம்ப முடியாதவங்களுக்கு நான் சொல்றேன். சில கணவன் மனைவியா வந்து இந்த பயிற்சிகளில் ஈடுபடும் போது, அதுவும் நாற்பத்தெட்டு நாள் பயிற்சியில் ஈடுபடும் போதெல்லாம் இல்லறத்தில் ஈடுபடாமல் சில பேரால் மனசை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. பாடி டிமாண்டு, மைண்டு டிமாண்டு உருவாகும். இல்லற உறவுல இருவரும் இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி இருந்துட்டா அதுக்கப்புறம் திரும்ப தலை குளிச்சு திரும்ப வீடெல்லாம் சுத்தம் பண்ணி திரும்ப விரதத்தை ஆரம்பிக்கணும். நீங்கள் வந்து இல்லறத்தில் ஈடுபடவே கூடாது அப்படின்னு நம்ம சொல்லவும் முடியாது. இல்லறத்தில் ஈடுபட்டாலும் மறுநாள் வீடு சுத்தம் பண்ணணும். வீடு சுத்தம் பண்ணி திரும்ப ஃபர்ஸ்ட் நாள் எப்படி ஆரம்பிச்சிங்களோ அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணணும். இது வந்து பூஜை அறை சுத்தமாக எப்போதும் வச்சுருக்கணும், வாசனையாகவும் இருக்கணும். பூஜை அறையை வந்து சில பேர் குப்பை போட்டெல்லாம் நிறைய அந்த பூஜை அறையில் சில பொருட்கள் எல்லாம் ஸ்க்ரீன் போட்டு மறைச்சு அவ்வளோ குப்பைகள் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் குப்பைகள்லாம் இல்லாமல் பூஜை அறையில் வந்து அந்த ஊதுபத்தி ஸ்டாண்டில் வைப்பாங்க. ஊதுபத்திக்கு பின்னாடி ஒரு குச்சி இருக்கு பாருங்க, பத்து வருஷமா அதை சேர்த்து சேர்த்து அங்கேயே வச்சுக்கிறது. இந்த ஊதுபத்தி வந்து சாம்பல் கொட்டி கொட்டி அங்கேயே கிடக்கும். திருநீர் தட்டெடுத்து பார்த்தா அது பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து கஷ்டமாலாம் சில பேர் வச்சுருப்பாங்க. அந்த திருநீர் தட்டு சுத்தம் பண்ணாமல், அதை க்ளீன் பண்ணாமல் அப்படியே வச்சுருப்பாங்க. அது எல்லாமே க்ளீன் பண்ணி வைக்கணும். பூஜை அறை ஃபுல் க்ளீன். என்னங்க இவ்வளோ வேலை இருக்கா சஷ்டிக்கு அப்படின்னு யாரும் நினச்சிங்க அப்படின்னா, அது அப்படி வந்து நெகட்டிவாக நினைக்கக்கூடிய நபர்கள் சஷ்டி பயிற்சியில் ஈடுபட முடியாதுங்க. ஈடுபட்டு ஒரு நியாயம் இல்லை. நாம் ஒரு வரமுறை இப்போ மிலிட்ரிக்குன்னு போனோம்னா அங்கே ரூல்ஸ் இருக்குது. இப்படி தான் யூனிஃபார்ம், இப்படி தான் ஹேர் கட் பண்ணணும், இப்படி தான் ஷேவ் பண்ணணும், இப்படி தான் ஷூ நீங்கள் போட்டு வரணும், இப்படி தான் நீங்கள் ஷர்ட்டு டக்கின் பண்ணணும், நீங்கள் இப்படி தான் நிற்கணும், இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் பேசணும்னு ரூல்ஸ் இருக்காங்க. எந்த வேலைக்கு போனாலுமே, மருத்துவர்னாலும் ரூல்ஸ் இருக்குது, எந்த வேலைக்கும் வாட்ச்மேன் வேலை ரூல்ஸ் இருக்குது, கொத்தனாரா ரூல்ஸ் இருக்குது, அவங்கவுங்களுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குது. கோட் ஷூட் போட்டுக்கிட்டு டை கட்டி இன் பண்ணிக்கிட்டு ஒருத்தர் கொத்தனார் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? அவரவருக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குது. அது ப அதுபடி செயல்பட்டு தான் ஆகணும். விரதம் இருக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக விரத நாட்களில் அசைவம் சாப்பிடக்கூடாது. அது ஆறு நாள் விரதமோ நாற்பத்தெட்டு நாள் விரதமோ அசைவம் நிச்சயமா கிடையாது.